இஸ்லாமிய சகோதரர்களா உங்களை எதையும் பேசலை நான் கமாண்டில் வந்து கண்டபடி திட்டாதீங்க நம்ம இப்போ நான் ஒரு கலிசடையத்தையும் பேச போகிறேன் பொருள் கடத்தல் கும்பலோட தலைவனத்தையும் பேச போகிறேன் உங்களை பேசலப்பா ஆடு அமீர் பயங்கரமான நாளாக இருக்க என்ன போராளி ஊரம் பொறுங்கியாதேங்க இருக்காங்க அது ஆடு அமீர் ஒன்று விதி விளக்கு இல்லை பயரமாக பேசுவாப்பில்ல நாங்கள் அப்படி புரட்சி அது இது சமத்துவம் சமூக நீதி அப்படின்னு பேசுவாப்ல பேசிட்டு படப்பு என்ன வச்சிருக்கான்னு பார்த்தா அமீரின் இறைவன் மிகப்பெரியவன் சூப்பரே என்னடா ஒரு சைஸாக வச்சுருக்கானே இந்த மாதிரிலாம் வைக்க மாட்டாப்புலையா அமீர் ராமன் வச்சாப்ல மௌனம் பேசியதே வச்சாப்ல ஆதி பவன் இப்படித்தான வைப்பாப்ல டேரக்ட் அப்படி வைன்னா இப்படி வைக்கிறாப்ல அமீரின் இறைவன் மிகப்பெரியவன் என்ன அர்த்தம் அமீரோட இறைவன் யாரு அல்ல அல்லாதே உலகத்துல பெரு எல்லாத்துக்கும் பெரிய பெரியாளு மத்தது யாரும் இல்ல அப்படின்னு வச்சிருக்காப்ல உள்நோக்கத்து இருக்கா அப்படின்னு அப்பயே டவுட்டு வந்துச்சு அதுலேயும் பார்த்தா அந்த படத்தோட டேரக்டர் பேரை பார்த்தா படத்தோட டேரக்டர் ஜாபர் சாதிக்கு முஸ்லீமு அதோட நடிகர் மைதின்னு இன்னொருத்தவே சலீமு இசையமைப்பாளர் யாருன்னு பார்த்தா வந்து யுவன் சங்கராஜா முஸ்லீமு என்னடா ஒரு ஒரு கூட்டமே இருக்குது பட பேர் இப்படி வச்சுருக்காங்க சரி அப்படிலாம் இருக்காது நல்லாத்தே இருக்கா அப்படின்னு பார்த்தா நேற்று கைது பண்ணுறாங்க டெல்லியில் ஒரு மூணு வார்த்தை பொருளை கடத்தின மாதிரி பலாயிரம் கோடி வந்து கோடிக்கு இந்தியாவிலேயும் அந்த இந்த படத்தில் காட்டுற மாதிரி கைதி படத்தில் காட்டுவாங்க இல்லை அந்த மாதிரி ஒரு பெரிய போதைப்பொருளை கைது பிடிச்சிருக்காருங்க பிடிச்சி அவங்கள அந்த இது மட்டும் புழக்கத்துக்கு வந்திருந்தா தமிழ்நாட்டில் தான் அவங்க விற்கிறதா ஏற்பாடு தமிழகமே இளைஞர்கள் வாழ்க்கை ஊரா நாசமாக போயிருக்கோம் ஒருத்தரும் படிச்சிருக்க மாட்டேன் எல்லாம் தற்கூரிய ஆயிருப்பேன் இறந்தும் போயிருப்பாங்க இருபது வயசுக்குள்ளே டீனேஜ் பையன் கூட செத்துருப்பாங்க அந்தளவு மோசமான போதைப்பொருள் அதை வந்து மூணு வாரம் பிடிச்சிட்டாங்களா இன்னும் மூணு வாரம் தேடுறாங்க அது யாருன்னு பார்த்தா ஒருத்தர் ஜாபர் சாரீக் அவர் யாருன்னு பார்த்தா டிவியில் ஊற என்ன புதிய தலைமுறை என்ன ஊர்றாங்க மங்கை பட மங்கை படத்தின் கையல் ஆனந்தின்னு அடிக்கும் மங்கை படத்தின் தயாரிப்பாளர் அப்படின்னு போறியா யார் அது கையல் ஆனந்தி படத்தின் மங்கை தயாரிப்பு பார்த்தா அந்த படம் ஒரு புரட்சி பெண்களுக்கான புரட்சி ஒன்ற படமாக இருக்கு யாருன்னு பார்த்தா ஜாபர் சாதிக்கு இந்த பேர் எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கோமே யார் இவன் அப்படின்னு பார்த்தா அமீர் படத்தோட தயாரிப்பாளர் ஆறு அமீர் படத்தோட தயாரிப்பாளர் பாருங்க எப்படி இவை இறைவன் மிகப்பெரிய படம் பேர் வச்சுருக்காங்க இது வந்து புரட்சி எனக்க பேசுகிறாங்க வெற்றிமாறனை விட்டு பேச விட்றாங்க கருப்பழனி அப்பனா கருப்பழனி அந்த படத்துக்கு சொல்கிறியா இந்த டைட்டிலை பார்த்தோன்னே சங்கிய ஊரம் கதருவாங்க அதுன்னு பட புரமோஷனுக்கு பேசுனியா பேப்பையில் கடத்தல் பட கடத்தல் காசில் எடுத்த படம்டா ஓன் இருந்துமே நீ வந்து போதை பொருள் பயன்படுத்தியிருப்பாங்களே பிள்ளைய நாசமாயிருக்குங்களா அந்த காசு அந்த ரத்தத்தில் எடுத்த படம்டாது அதை இப்படி புகழ்ந்து தள்ளியிருக்க நீ ஒரு வழங்காதவன் வருக ஜாபர் சாதிக்க இன்னொருத்தவன் பேர் நண்பன் இன்னொன்று போட்டிருக்காங்க அந்த இறைவன் மிகப்பெரிய படத்தின் நான் நடிகர் மைதீன் நான் கதா ப்ரொடியூசரு கதாநாயக துணை நடிகர் சலீமு மூணு பேர்த்தையும் போலீஸு வலை வீசி தேடுது இதில் என்ன நான் அதை ஃபோட்டோ போட்டுக்க அதில் கடத்தினேன் என்ன மூணு பேர் மோகத்தை மறைச்சிருக்காங்களா அது வேறு அமீராக இருக்குமோ அமீர் கருபலியப்ப அந்த டீமாக இருக்குமா தெரியல தெரியல வந்து என்னன்னு அவருக்கு தொடர்பு இருக்குன்னு பொதுமக்கள் பேசுகிறாங்க நான் அதுன்னு சொல்லலை ஆனால் வாய்ப்பு இருக்குது ஒருத்தவனை பார்த்தனே ஒரு தயாரிப்பாளர்னா நீ எப்படி போய் வா இது பண்ணுவேன் ஏற்கனவே நானவேல் ராஜாவை மானக்கடையாக நீ இருக்க பேசி அவன் கா துட்டு கொடுக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு நல்ல காலத்துலேயே ஒரு நல்ல படம் எடுத்தப்பே பருத்தி வீரனுக்கு அப்புறம் உனக்கு ஒரு படம் போடலை பருத்தி வீரனுக்கு அப்புறம் ஆதிபவன் எடுத்த அது இதுன்னு எடுத்த எல்லாமே மொக்கப்படம் எவனும் பார்க்கலை இதாக இதாகிப்போச்சு இப்படிலாம் எடுத்துன்னு திரும்ப அவனுக்கு எப்படி படம் ஆகிப்போந்துச்சு பெரிய ஹோட்டல் நடத்துகிற இதுக்கெல்லாம் எப்படி தொட்டு அப்படின்னு எல்லாரையும் பேசுகிறாங்க பொதுமக்கள் ஊர் அப்படியே பேசிக்கிட்டு இருக்காங்க நமக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு திடீர்னு பார்த்தா கொரோனா முடிஞ்சு அப்போத்தையும் வந்து தமிழகம் கொஞ்சம் இதாகுது அந்த டைமில் எவன்ட்டி காசு இல்லை ஆனால் இவருக்கு மட்டும் படம் புரோட்டைஸ் பண்ண சாப்பிட சாதிக்கும் வந்தாப்பில பெரிய நிகழ்ச்சியை நடத்துகிறாங்க இந்த ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் கூட அந்த பட தோக்கம் இல்லா கூட கொரோனா குறையாததுனால வெற்றி மாஸ்க் போடதே பேசுவாப்புல அப்படி இருக்க சூழல்ல பல பல நூறு கோடிக்கு படம் எடுக்க வந்திருக்கீங்கன்னா கடத்தல் காசு காளி ஈ கூலி கடத்தல்னா நீங்கள் வச கூலிப்பு கணேசு ஆன்சு நினச்சிடாதீங்க சீரட்டு பீடின்னு இது பெரிய பொருள் பயணமானது குலோகஸ் கடகராஜு வந்து அவர் படத்தில் பயன்படுத்துகிற மாதிரி பொருள் இதை பாருங்கள் இந்த போதைப்பொருள் வந்து இங்கே ஊர் அவங்க பார்த்தீங்கன்னா வெற்றி மரம் படம்னாலும் சரி அமீர் உடம்புனாலும் சரி இந்த போதைப் பொருள் பயன்படுத்தி நல்லவனாக இருப்பான் போதைப் பொருள் பயன்படுத்துனா புரட்சியாளனாக ஆர்ப்பியன் இப்படித்தையும் காட்டுவாங்க போதைப் பொருள் பயன்படுத்துகிறது வந்து மக்களை பூரா காப்பாற்றுவேன் படசென்னை படத்தில் அப்படித்தே இருக்கும் இந்த படம் வந்து கடைசியில் பொருளாதாரமான படத்தில் அந்த போதைப் பொருளை எல்லாம் வேண்டிய கடைசியில் காப்பாற்றுற மாதிரி தனுஷை வந்து அவைய போக்கிலே விட்டுரு அப்படின்னு சொல்லி அனுப்புகிற மாதிரி இருக்கும் இதில் வந்து ராஜாங்கிறவன் வந்து போதைப்பொருளை கடத்துறவேன் பட சென்னை படத்தில் அவன் தான் ஹீரோ படத்தோட ஒரு மாத சீனில் வராரு இப்படியே வச்சுருப்பாங்க என்னடான்னு பார்த்தா இவரும் போதை பொருள் அந்த தான் இயங்குகிறான் இழுங்குற டவுட்டு வருது ஏற்கனவே இந்துமனைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம் அந்த கவாலா பணம் போதைப் பொருளை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க போதை பொருளை பயன்படுத்தி கவாலை பணம் பூரா பயங்கரவாதத்துக்கு வந்து காசை பயன்படுத்துகிறாங்க நாட்டோட பொருளாதாரத்தை சீர் ஒழிக்கிறாங்க பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துறாங்க நம்ம பல நாளாக சொல்லிக்கிட்டு வரோம் அந்த மாதிரி இந்த சம்பவம் இருக்குமோன்னு எல்லாத்துக்கும் பயமாக இருக்குது பொதுமக்களுக்கு உண்மையில பயமாக இருக்குது ஸ்டாலின் ஐயா இதிலலாம் நீங்கள் மதத்தை பார்த்து இந்த ஆடு புருஷன் அமீருக்காக இது பண்ணிட்டு சலுகை பார்த்தீங்கன்னு வச்சுங்க உங்களுக்கு அவப்பயிராயிரம் என்னத்தையாவது இப்போ பட்டாசை போட்டு விட்டாயின்னு வச்சுங்க மொத்தத்துக்கு தமிழ்நாடு சுடுகார் ஆகிப்போகும் உங்கள் ஆட்சி பயிரும் உங்களுக்கு கெட்ட எம்பி எலெக்ஷன் வேறு வருது இந்த நேரத்தில் பார்த்துட்டு இஸ்லாமிய சோஹர்கள் ஓட்டு போட மாட்டாங்க அமீர் இது பண்ணுவாங்க அமீருக்குலாம் ஒரு வய ஒருபயே ஓட்டு போட மாட்டேன் இஸ்லாமிய சோகர்கள் அப்பெல்லாம் இருக்க மாட்டாங்க உண்மையாக இருந்துச்சு இது பண்ணுவாங்க ஏன் வந்து உபியனோட உடலை புதைக்க மாட்டோம்னு ஜமாத்துல இருந்தே சொன்னாங்க அதனால நீங்க வந்து அமீரை பிடிச்சி இது பண்ணணும் சும்மா நல்லது நல்லது ஒரு சம்பவம் அது டெல்லி போலீஸ் இவங்களை கைது பண்ண டெல்லி போலீஸு தமிழ்நாட்டில் இது மாதிரி கைதுவா இருந்தா வச்சுங்க மைதா மாவை க கடத்திட்டு வந்தாங்க கடலை மாவு மோ அந்த கதாநாயகி வந்து கையில் ஆனந்திக்கு மங்கே படத்தில் அடிக்கிறப்ப பருவ வந்துச்சு அந்த பருவு வர்றதுக்காக க கடலை மாவை பங்களாதேசிலேருந்து கொண்டு வந்தோன்னு உருட்டிருப்பாங்க நல்ல வேலை உக்கா டெல்லி போலீஸு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இவைங்களால் ஒன்றும் செய்ய முடியாது ஆனால் டெல்லி போலீஸுக்கு தனியாக ஒரு கோரிக்கை வைக்கணும் கோரிக்கை வச்சு எப்படியாவது அமீரை பிடிச்சி நமக்கு விசாரிச்சே ஆகணும் இல்லைன்னா வந்து எப்படி தெரியாமல் இருக்கான் ஒரு புரோடியூசர்கிட்ட பணம் வாங்குகிற அவை எப்படி சம்பாதிக்கிறியா அவனோட வேலை என்ன அவனோட தொழில் என்ன எப்படி இவ்வளோ கோடி ஓடியாக பணம் வருதுன்னு யோசிக்க மாட்டேன் எல்லாரும் கொடுத்தா பணம் எடுத்துடல படம் எடுத்துடலாமா கை நீட்டு வாங்கிடலாமா அது நல்ல உணமா கெட்ட உணமாக தெரிய வேணாமா அதெல்லாம் யோ இவனுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் அதனால் வந்து மத்திய உளவுத்துறையும் மத்திய காவல்துறையும் தேசிய புலனாய்வு முகமை என்ன ஏவும் அமீரை கண்டிப்பாக விசாரிக்கணும் அந்த டேரக்டரை பிடிச்சி வந்து அவங்களை பூரா விசாரிச்சாதே உண்மை நிலவரம் தெரிய வரும்